சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியன் உட்பட மொத்தமாக ஐந்து கிரகநிலைகள் இணைந்து சூரியனின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் வேட்டில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்தில் ஐந்து கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வலம் வரும் இந்த வேலை என்பது உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது அதோடு மட்டுமல்லாது இந்த ஐந்து கிரகநிலைகளும் ஆறாம் இடத்தை வலுப்படுத்துவதோடு விரயஸ்தானத்தை வலுவாக சப்தம பார்வையால் பார்ப்பதால் வீண் விரயங்கள் கட்டுக்குள் வருவதோடு அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக அமையும் அற்புதமான யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கின்றன எனவே சரியாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஐந்து கிரகங்கள் மிக வலுவாக ஒன்றிணைந்திருக்கும் இந்த தருணம் என்பது பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யப்போகிறது ஏனென்றால் இந்த ஐந்து கிரகமும் அடுத்தடுத்து பல மாறுதலை சந்திக்க இருக்கின்றன அதிலும் குறிப்பாக சந்திரன் உடனடியாகவே மாறுதலை சந்திக்கிறார் அதற்கு பிறகு மற்ற கிரகநிலைகள் சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு கும்ப ராசிக்கு மாறுகின்றன இப்படிப்பட்ட சூழலில் ஐந்து கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து சனியின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல அதிரடியான மாற்றத்திற்கு உறுதியாகவே வழிவகை செய்கிறது அது மட்டுமல்லாது அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது யார் நினைத்தாலும் உறுதியாகவே தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு ஏனென்றால் சனியின் ஆட்சி வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய இந்த ஐந்து கிரகநிலைகளும் அப்படிப்பட்ட மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் இந்த வேளையில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றி கொடுப்பாருங்க எனவே நீங்கள் நினைப்பதை விட மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி எளிதில் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும் அதே போன்று வித்யா காரகரான புதன் மிக வலுவாக சூரியனுடன் இணைந்து மிக வலுவாக புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதால் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நேரமாக பார்க்கப்படுகிறது மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி பல சங்கடங்களை உங்களது வாழ்வில் இருந்து விலக்கி சிறப்பான மாற்றத்தை சந்திக்கும் நேரமாக இந்த தருணத்தை உருவாக்கி கொடுக்க போகிறார் அதோடு மட்டுமல்லாது சுக்கரனும் இங்கு வலுவாக வெற்றிருக்கிறார் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்கரன் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் ஒன்றிணைந்து தனியின் ஆட்சி வீட்டில் வலுவாக சஞ்சரிப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட பல அதிரடியான மாற்றங்கள் நிகழ்வதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே இருக்கிறது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை ஒக்கூட்டு கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வளம் வரக்கூடிய வேளையில் ஏற்படுத்த ன அது மட்டுமல்லாது அமாவாசை முடிந்ததற்கு பிறகு மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் சந்திரனும் அங்கு இணைந்திருக்கிறார் சந்திரன் மிக விரைவில் துரிதமாக அந்த இடத்தை விட்டு மாறுகிறாரங்க சனியின் ஆட்சி வீடான மகர ராசியிலிருந்து இருந்து கும்பராசிக்குள் நுழைய போகிறார் அதை தொடர்ந்து மீனம் மேசம் என பல இடங்களில் வளம் வரப்போகிறார் இருந்தாலும் ஐந்து கிரகங்களில் ஒன்றாக சந்திரனும் இணைந்திருப்பது சனியின் ஆட்சி வீட்டை வலுப்படுத்துவது பல அதிரடியான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த நான்கு கிரகநிலைகளை தவிர ஐந்தாவதாக மிக முக்கியமான கிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் உச்ச பலம் பெற்றிருக்கிறார் செவ்வாய் உச்ச பலம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது விரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் செவ்வாய் அங்கு உச்ச பலம் பெற்றிருப்பதால் ஐந்து கிரகநிலைகள் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய வேளையில் அவர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சபலம் பெற்று வளம் வரும் வேலை என்பது பல சிரமங்களை உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெற்றுத்தரும் ஒரு சிறப்பான அமைப்பாக இந்த வேலையை மாற்றி கொடுக்க போகிறது எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிற இருக்கிறது ஏனென்றால் செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கும் இந்த வேலை என்பது உறுதியாகவே வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் செவ்வாயால் அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிச்சயமாக உண்டு கடன் சுமை குறைவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல மங்களகரமான காரியங்களை இந்த தருணத்தில் செய்து முடிக்க முடியும் சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை இந்த நேரத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் பொன்னான தருணமாகவும் அற்புதமான நேரமாக அமைவு அதோடு மட்டுமல்லாது அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சபலம் பெற்றிருக்கும் செவ்வாயுடன் இணைந்திருக்கும் கிரகநிலைகளும் பலம் பொருந்திய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் இந்த ஐந்து கிரகநிலைகளும் ஒன்றிணைந்து அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய இதே அமைப்பில் குரு பகவான் வளமறுகிறாரங்க மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெற போகிறார் குரு பகவான் எனவே குருவின் அமைப்பு துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு பல நல்ல வாய்ப்புகளை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறது சனி பகவான் மீன ராசியில் குருவின் ஆட்சி வீட்டில் வளம்பருகிறார் திருக்கணிதத்தின்படி வாக்கியத்தின்படியும் முழுமையாக மிக விரைவில் அமரப்போகிறார் எனவே அணியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் வீட்டில் வளம் வருவதால் பல நல்ல மாற்றங்கள் உண்டு நிழல் கிரகமான ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து விரைவாக முன்னேற்றத்திற்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது எனவேதான் ஐந்து கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்திருக்கும் இந்த வேளையில் அடிஷ்டம் அடிக்க போவது உறுதி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் தானாகவே உங்களுக்கு கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை விட மிக பெரிய அளவிலான காரிய தடை சிரமம் சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகி அதிர்ஷ்டம் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஐந்து கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் அமைத்து கொடுக்கின்றன எனவே எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு பொற்காலமாக இந்த நேரம் அமைய போகிறது எதையும் திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கும் தருணமாகவும் அமைகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணி ரீதியான மாற்றங்கள் மிக பெரிய அளவுல முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைய போகிறது தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல பணிகளில் வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கும் ஒரு சிறப்பான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு அற்புதமாக கிடைக்கிறது அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது இதுவரை தடைபட்ட காரியங்கள் அனைத்தும் தடையில்லாமல் நிவர்த்தி செய்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உண்டு அதோடு மட்டுமல்லாது யோகஸ்தானம் என்பதால் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் கிடைக்கும் குறிப்பாக அரசாங்க சலுகைகள் பலவற்றை அதிரடியாக சந்திப்பதோடு மக்களுடைய வாழ்வில் பல நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு கிடைக்க இருக்கிறது அதோடு மட்டுமல்லாது பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் தடையில்லாமல் விரைவாகவும் துரிதமாகவும் கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை விட கலைத்துறை அரசியல் துறையில் பல அதிரடியான திருப்பங்களும் புகழும் நல்ல மாற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது ஐந்து கிரகநிலைகள் யோகத்தை வலுப்படுத்துவதால் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் திடீரென சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகமும் உண்டு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையிலுள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் பல அதிர்ச்சி நிறைந்த விஷயங்களில் நல்ல மாற்றம் கிடைத்து மகிழ்ச்சியாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே அமையும்